இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள் அனைவருக்கும். இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டுக்கும். விசேடமாக இன்றைய தினம் இங்கு எமது நாட்டிலே ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கான புலமைப் பரிசில் பரீட்சை இப்பொழுது காலை ஒன்பது மணி தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல பல மூன்று லட்சம் மாணவர்களுக்கு அதிகமாக இந்த பரீட்சையை தோற்றுகிறார்கள். இந்த சின்னஞ்சிறு தளிர்கள் வெயிலிலும் மழையிலும் இந்த புலமை பரிசிலில் சித்தியடைய வேணும் என்பதற்காக படாத பாடுபட்டு பெற்றோர்களுடைய வற்புறுத்தலும் எல்லாத்தையும் தாங்கி கஷ்டப்பட்டு, பெற்றோர்களும் கஷ்டப்பட்டு தான் இந்த பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மாணவர்களும் நல்ல மாதிரி எழுத வேண்டும் பரீட்சை. எல்லோரும் சித்தியடைய முடியாது, அது வாழ்க்கையின் நியதி தான். தோல்வியும் வாழ்க்கையின் ஒரு படிக்கல் தான். எனவே செய்வ முயற்சியை சரியாக செய்ய வேண்டும். இதில் இன்னொரு விசேட அம்சம், என்னுடைய பேத்தி, என்னுடைய அன்பு செல்ல பேத்தியும் இந்த பரீட்சையில் தோற்றுகிறாள். உண்மையிலேயே இந்த பிள்ளை கொஞ்ச காலமாக பட்ட கஷ்டங்கள் எனக்கு தெரியும். எந்த நேரமும் பள்ளிக்கூடம், பிறகு டியூஷன், இரவு படிப்பு இன்னும் மாறி மாறி அலைந்தபடிதான். நேற்று வந்து எனது காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாள். நானும் அவளை சாமி அறையில் அழைத்துச் சென்று ஆசீர்வதித்து அனுப்பினேன். காலமே ஒன்பது மணிக்கு பரீட்சை என்ற உடனே எனது மனமே ஒரு படபடப்பு. நான் ஆசிரியையாக இருந்தும் என்னுடைய பேத்தி நன்றாக பரீட்சை செய்ய வேண்டும் என்ற இது இறைவனுக்கு முன்னாலே மன்றாடி அவளுக்காகவும் பிரார்த்தனை செய்திருக்கிறேன். ஒன்று கடவுள் நம்பிக்கை, ரெண்டாவது தன்னம்பிக்கை. இந்த ரெண்டையும் தான் நான் நம்புகிறேன். முதலாவது கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும், ரெண்டாவது தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எந்த சவால்களையும் முறியடிக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில், மனத்தில் அச்சமில்லாத முறையில் தன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற மனப்பாங்குடன் நாம் எந்த காரியத்தையும் செய்தால் தோல்விகளை கண்டு துவண்டு போக தேவையில்லை. மாணவரை பொறுத்தவரையில் தம்மால் முடிந்தவரை படிப்பதும் முடிந்தவரை பரீட்சையை அவதானமாக செய்வதும் தான் அவரது கடமை. பெற்றோர்களும் தம் பிள்ளைகளை முடிந்தவரை படிப்பிப்பது, கற்பிக்க வைப்பது தான் அவர்களுடைய கடமை. இந்த ரெண்டு கடமைகளையும் சரியாக செய்தால் மிச்சம் இறைவனுடைய எண்ணப்படியும் ஆசீர்வாதப்படியும் தானாகவே நடக்கும். எனவே வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜம் என்பதை மாணவர்கள் பிஞ்சு மனதிலே ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். குழந்தைகளோட மனதில் மிகவும் அழுத்தங்களை கொடுத்து பிள்ளைகள் பரீட்சையில் தோல்வி அடைந்தால் அந்த தோல்வியை தாங்க முடியாத நிலைமையில் கூட பல மாணவர்கள் சில விபரீத முடிவுகளை எடுப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். சின்ன மாணவர்கள் அல்ல, காப்போத சாதாரண பரீட்சை, உயர்தர பரீட்சையில் இப்படியான நிலைமைகளை நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் மிக மிஞ்சிய அழுத்தம், அழுத்தம்தான் காரணம். எனவே இது எல்லாம் வாழ்க்கையில் சாதாரண விடயங்கள், உயிர் போகிற காரியங்கள் அல்ல ஒன்றும். ஒரு முறை விழுந்தால் மறுமுறை எழுந்து ஓடலாம் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய சிந்தனைக்கு.
எல்லோ எல்லா மாணவர்களும் நல்ல முறையில் பரீட்சை எழுத வேண்டும். காலநிலையும் லேசான மழையும் மந்தாரம் மப்பு குணமாகத்தான் இருக்கிறது. கடவுளேண்டும் மழை, காற்று, சூறாவளி என்று ஒன்றும் இல்லாமல் இந்த பரீட்சை நல்ல முறையில் நடந்து மாணவர்களும் நிம்மதியாக பரீட்சை எழுத எல்லாம் வல்ல இறைவன் எந்த மதமாக இருந்தாலும் எம்மதமும் சம்மதமே. நாம் யாரையும் விசுவாசமாக நேசிக்கின்றோமோ கடவுளாக இந்த கடவுளும் நமக்கு அருள் செய்வார். நல்ல மனமும் நல்ல சிந்தனையும் தான் நமக்கு தேவை என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.